சார், சமீபத்தில் தமிழ்நாடு அரசியல் களம் வந்து தேர்தல் களமாக மாறிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்குது.
அது நல்லதில்லை. தேர்தலுக்கு இன்னும் எட்டு மாதங்கள் இருக்கு. ஸோ எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பார்த்தா இன்னும் பெட்டரா இருக்கும்.
எட்டு மாசத்துக்கு முன்னாடியே மக்கள் மீது அந்த ஒரு எலெக்ஷன் ப்ரெஷரை வந்து இவங்க போடுறாங்கன்னு எடுத்துக்கலாமா சார்?
எலெக்ஷன் ப்ரெஷரோட அவங்க அட்வர்டைஸ்மெண்ட் பண்றாங்க, உண்மை தானே.
ஆ, அதுதான் நடக்குது.
எப்படி பிஸ்னஸ்காரங்களும் அட்வர்டைஸ் பண்ற மாதிரி அரசியல்வாதிகள் அட்வர்டைஸ் பண்றாங்க, எங்க கட்சிக்கு ஓட் போடுங்க அப்படின்னு அவங்க மார்க்கெட்டிங்ல இறங்கிட்டாங்க.
இப்போ நாலு ஓட்டு விழுந்துச்சுன்னா இல்லை மூணு ஓட்டு கூட்டணி கட்சிகளுடைய ஓட்டு, ஒரு ஓட்டு தான் திமுகக்கான ஓட்டு. இவங்களும் கூட்டணி ஆட்சிக்கு தயாராக இருக்கிற மாதிரியான ஒரு சிக்னல்லாம் பார்க்க முடியுது சார்.
எனக்கு என்னமோ நாலுல மூணு ஓட்டு கூட்டணி கட்சிகளோட ஓட்டா இருக்கும்னு எனக்கு தோணல. அப்படி இருந்தா கூட்டணி கட்சிகள்லாம் சேர்ந்து ஒரு அலைன்ஸ் ஃபார்ம் பண்ணிடலாமே.
முக்கியமாக காங்கிரசினர் தான் இதை பற்றி பேசுகிறாங்க.
அப்ப அவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு அலைன்ஸ் ஃபார்ம் பண்ண வேண்டியதானே. என்ன அவ்வளவு நல்லவங்களா அவங்க? திமுக கூட்டணியில் கூடிய கட்சிகள்லாம் அங்கே இருக்காங்கன்னா அவங்களுக்கு வேற இடம் கிடையாது, வேற வாய்ப்பு கிடையாது, அதனாலதான் அங்கே இருக்காங்க.
நாம் தமிழர் கட்சி வந்து மரங்களின் மாநாடு, நாங்கள் வந்து தண்ணீருக்கு மாநாடு போட போகிறோம், மலைகளுக்கு மாநாடு, மாடுகளின் மாநாடுன்னு போட்டுட்டு இருக்காங்க. இது எந்த வகையில் வந்து அவங்களுக்கு வந்து எலெக்ஷனில் கை கொடுக்கணும்?
டெஃபினட்டா அதுக்கு ஒரு ஓட் ஷேர் இருக்கு. கிராமப்புற மக்கள், டவுன்ஸ்ல இருக்கக்கூடியவங்க, சிட்டிஸ்ல இருக்கக்கூடியவங்களுமே அதை பாசிட்டிவா பார்ப்பாங்க.
ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் வந்து நாம் தமிழர் கட்சி வந்து ஒரு கூட்டணிக்கு தள்ளியே ஆகணும் அப்படிங்கிற ஒரு முடிவு எடுத்து ஒரு அசைன்மெண்ட் மாதிரி செயல்பட்டு இருக்காங்க. நாம் தமிழர் கட்சி கூட்டணி வைக்கிறது சரியா தவறா அப்படிங்கிறது அவங்களோட முடிவு. ஆனால் வச்சா நல்லதா கெட்டதா சார்?
நாம் தமிழர் கட்சி கூட்டணியில போய் சேர்ந்தாங்கன்னா முடிஞ்சது அவங்க கதை.
மக்கள் விரும்பும் முதல்வர் விஜய் அப்படிங்கிற ஒரு கேம்பெயின் மாதிரி வந்து ஸ்டார்ட் பண்றாங்க. இரண்டாண்டு காலம் ஆகுது அரசியல் கட்சி ஆரம்பிச்சு. இதை எப்படி பார்க்குறீங்க
டிவிகேவை பொறுத்தளவுல ஒரு கேடாக தான் நான் பார்க்குறேன். அந்த கட்சியால தமிழ்நாட்டுக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது.
சார்? தமிழ்நாட்டு கேடுன்னு பத்தொன்பதுவா தள்ளிட முடியல சார்.
பொத்தாம் பொதுவாக நான் தரல, காரணத்தோட தான் அதை சொல்றேன். சொசைட்டி மாறணும்னா முதல்ல நீங்க மக்களை மாற்றணும்.
ஆனால் எம்ஜிஆர் கூட ஒப்பிடுறாங்களா சார்? எம்ஜிஆர் இப்படி தான் கட்சி ஆரம்பிச்சாரு, முதலமைச்சர் ஆகிட்டாருன்ட்டு.
எம்ஜிஆர் இப்படி கட்சியை ஆரம்பிக்கல, இந்த மாதிரிலாம் கட்சியை ஆரம்பிக்கல. எம்ஜிஆரை விஜயோட ஒப்பிடவும் முடியாது. எம்ஜிஆர் வந்து ஒரு அரசியல் புரிதலோடு வந்தார். ரெண்டாவது, எம்ஜிஆர் அரசியல் மாற்றத்தை கொண்டு வரல.
saattai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் ஊடகவியலாளர் கேப்ரியல் சார் அவர்கள். சார் வணக்கம், நலமா இருக்கீங்களா சார்?
வணக்கம், நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு சார். ரொம்ப நாள் கழிச்சு ஒரு நேர்காணல் சார்.
ஆமாம்,
சமீபத்தில் தமிழ்நாடு அரசியல் களம் வந்து தேர்தல் களமாக மாறிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்குது. ஒரு ஊடகவியலாளர் அதை எப்படி பார்க்குறீங்க?
அது நல்லதில்லை. தேர்தலுக்கு இன்னும் எட்டு மாதங்கள் இருக்கு. ஸோ எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பார்த்தா இன்னும் பெட்டராக இருக்கும்.
ம்
ஆளும் கட்சிக்கு ஒரு வேலை இருக்குது, எதிர்கட்சிக்கு ஒரு வேலை இருக்குது, மக்களுக்கும் வேலை இருக்குது.
ம்
ஸோ அந்தந்த வேலைகளை எல்லாரும் பார்த்தாங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஆளுங்கட்சியை பொறுத்தளவில் நல்லா நிர்வாகம் கொடுக்கணும், எந்த பிரச்சனைகளும் இல்லாமல் ஸ்மூத்தாக கவர்மெண்ட்டை ரன் பண்ணணும், இந்த விஷயங்களெல்லாம் பண்ணணும்.
ம்
ஆளும் கட்சி ஏதாவது தவறு பண்ணாங்கன்னா அந்த இஷ்யூஸ் எல்லாம் எதிர்கட்சிகள் கையில் எடுக்கணும், கையில் எடுத்து அதை பெரிய இஷ்யூஸாக மாற்றணும்.
ம்
இது எதிர்கட்சிகளோட வேலை. ஸோ ஆளும் கட்சியை கரெக்டான ரூட்டில் கொண்டு போய் வைக்க வேண்டிய வேலை எதிர்கட்சியோடது.
எதிர்கட்சிக்குள்ளது.
மக்களுக்கு அவங்களுக்கு நிறைய வேலைகள் இருக்கும். அதை தாண்டி ஏதாவது பிரச்சனைகள் வரும்போது மக்களும் விழிப்போடு இருக்கணும். அதை
இல்லை, எட்டு மாசத்துக்கு முன்னாடியே மக்கள் மீது அந்த ஒரு எலெக்ஷன் ப்ரெஷரை வந்து இவங்க போடுறாங்கன்னு எடுத்துக்கலாமா சார்?
எலெக்ஷன் ப்ரெஷரோட அவங்க அட்வர்டைஸ்மெண்ட் பண்றாங்க. உண்மை அதானே.
ஆ, அதுதான் நடக்குது.
எப்படி பிஸ்னஸ்காரங்களும் அட்வர்டைஸ் பண்ற மாதிரி அரசியல்வாதிகள் அட்வர்டைஸ் பண்றாங்க, எங்க கட்சிக்கு ஓட் போடுங்க அப்படின்னு அவங்க மார்க்கெட்டிங்ல இறங்கிட்டாங்க.
ம்.
உண்மை அதுதான்.
ம்.
எலெக்ஷன் கேம்பெயின்லாம் சொல்றதை விட மார்க்கெட்டிங்னு சொல்லணும். மார்க்கெட்டிங் பண்ணுங்க, கொஞ்சம் லேட்டா பண்ணுங்க.
ம்.
எடுத்த உடனே நீங்க ஒரு எட்டு மாசத்துக்கு முன்னாடியே பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, இந்த எலெக்ஷன் மோடுக்கு நீங்க ஃபர்ஸ்டே போயிடுறீங்க, ஓட்டு போடுங்க ஓட்டு போடுங்கன்னு மக்களை வந்து ப்ரெஷர் பண்ண ஆரம்பிக்கிறீங்க.
ம்.
மக்களுக்கும் டைம் வேஸ்ட்டு, ஆளும் கட்சிக்கும் டைம் வேஸ்ட்டு, எதிர்கட்சிக்கும் டைம் வேஸ்ட்டு. ஸோ உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்க வேலையை நீங்கள் கரெக்டாக பாருங்க. இன்ஃபேக்ட் நான் என்ன சொல்லுவேன்னா, ஆளும் கட்சியை பொறுத்தளவில் அவங்களோட வேலையை கரெக்டாக செஞ்சாலே போதும், மக்கள் அவங்களுக்கு தாராளமாக ஓட் போட்டுருவாங்க.
ம்.
போய் மக்கள்கிட்ட போய் எட்டு பத்து மாசத்துக்கு முன்னாடியே போய் கேம்பெயின் பண்ணணும்னு அவசியம் கிடையாது.
கண்டிப்பா.
மெம்பர்ஷிப் டிரைவ் எல்லாம் தேவையே கிடையாது. இப்போ உங்க வேலையை கரெக்டாக பண்ணுங்க, நிர்வாகம் கரெக்டாக கொடுங்க, ஆட்டோமேட்டிக்காக மக்கள் உங்களுக்கு ஓட் போட்டுருவாங்க. அதே மாதிரி எதிர்கட்சியை பொறுத்தளவுல உங்க வேலையை நீங்க கரெக்டாக பண்ணுங்க. எதிர்கட்சியா பிரச்சனைகள் வரும்போது அதை கையில் எடுங்க, மக்கள் பக்கம் நில்லுங்க.
இல்லை, இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்களோட இந்த பயணம் வந்து அதைத்தானே சார் குறிக்குது.
அதான் இப்போ வந்து என்னன்னா ரெண்டு விதமா பார்க்கலாம். இப்ப எதிர்கட்சியை பொறுத்தளவுல அவங்களோட கேம்பெயினுக்கு ஒரு வேல்யூ உண்டு.
ம்.
ஆளுங்கட்சி பண்ணக்கூடிய அந்த பிரச்சாரத்தை விட எதிர்கட்சியோட பிரச்சாரத்துக்கு ஒரு வேல்யூ உண்டு.
ம்.
ஏன்னா ஆளுங்கட்சி என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களோட தவறுகளை அவங்களோட தோல்விகளை மூடி மறைச்சிருவாங்க.
ம்.
மறைச்சிக்கிட்டு அவங்களோட வெற்றிகள்னு சில விஷயங்கள் இருக்கும் இல்லையா, அதை வந்து பெருசா காட்டுவாங்க. மக்கள் பிரச்சனைகள் இந்த விஷயங்களெல்லாம் மூடி மறைச்சிருவாங்க, வெளில கொண்டு வர மாட்டாங்க. ஆனா எதிர்கட்சிகள் அவங்க கேம்பெயின் பண்ணும்போது அந்த விஷயத்தை கொண்டு வருவாங்க.
ம்.
ஸோ அது கேம்பெயின் நம்ம சொன்னாலும் எதிர்கட்சிகளை பொறுத்தளவில் இஷ்யூஸையும் வெளில கொண்டு வருவாங்க. அஜித்குமார் அவர்களோட கஸ்டடியல் டெத்தா இருக்கலாம், சிறுமிக்கு நடந்த அந்த சம்பவமா இருக்கலாம், அதுபோக லானோட சுச்சுவேஷனா இருக்கலாம்.
ம்.
இந்த மாதிரியான இஷ்யூஸை இபிஎஸ் கொண்டு வராரு. ஸோ அந்த வகையில ரெண்டு பிரச்சாரங்கள் சைட் பை சைட் போய்கிட்டு இருக்கு. அதுல எதிர்கட்சி நடத்தக்கூடிய அந்த பிரச்சாரத்துக்கு ஒரு வேல்யூ உண்டு. அது பிரச்சாரமா இருந்தாலும் சொசைட்டிக்கு அதுல ஒரு முக்கிய ஒரு ஒரு வேல்யூ அது ஆட் ஆகுது. சொசைட்டிக்கு நல்லது, மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படும் அதுல.
இப்போ இபிஎஸ் அவர்கள் வந்து பேசும்போது ஒரு சில விஷயங்களை வந்து பேசுகிறார் சார். அதாவது நிதி நிர்வாகம் சரியில்லை அப்படின்னு அரசியல் சார்ந்து நிர்வாகம் சார்ந்து ஒரு சில விஷயங்களை பேசினாலும் கூட்டணிக்கு வாங்க எல்லாருமே, விஜய் அவர்கள் கூட்டணிக்கு வரலாம், சீமான் அவர்கள் கூட்டணிக்கு வரலாம்னு சொல்லி வெளிப்படையாக அதிமுக வந்து அறிவிக்குது. அந்த அளவுக்கு பலவீனமாக என்டிஏ கூட்டணி இருக்குதா சார்?
ஏன்னா இன்னும் எக்ஸாக்டா அவர் அப்படியா சொன்னார். எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்த அளவுல
யார் வேணா ம்.
திமுகவை எதிர்க்கக்கூடியவங்கெல்லாம் ஓரணியில சேரணும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு.
ம்.
எக்ஸாக்டா டிவிகே என்டிகேவுக்குலாம் ஆஃபர் கொடுத்த மாதிரி தெரியல இல்லையா?
ம். ஆனால் மீடியாஸோட ப்ரொஜெக்ஷன் வந்து அப்படித்தான் இருக்கு.
நான் நேற்று நானும் அதான் பார்த்தேன், மீடியா அந்த மாதிரி ப்ரொஜெக்ட் பண்றாங்க.
ம்.
பட் நான் ஃபுல்லாக அந்த இன்டர்வியூ பார்க்கல. நான் பார்த்த அளவில் என்னோட ஞாபகம் என்னன்னா, ஒற்றை கருத்து உள்ளவங்கெல்லாம் ஓரணியில சேர சேரணும் அப்படின்றது தான் அவரோட பார்வையா இருக்கு.
ம். ம்.
ஸோ அப்படி இருக்கும்போது இந்த குறிப்பிட்ட ஒரு கட்சின்லாம் அவர் மென்ஷன் பண்ணல.
ம்.
ஸோ அதனால யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க சேர்ந்துடலாம் அப்படின்றதுதான்.
ம்.
இப்போ ஒருத்தர் வந்து கேட்குறாங்க, இந்த மாதிரி கூட்டணிக்கு புது கட்சிகள்லாம் வருதா வரணுமான்னு கேட்கும்போது, இல்லை இவங்கெல்லாம் எங்களுக்கு வர வேண்டாம்னு சொல்ல முடியாது. ஸோ அப்போ நீங்கள் எங்களை எங்களை நம்புறவங்கெல்லாம் எங்க கூட வந்து சேரலாம்னு சொல்லலாம், ஒற்றை கருத்து உள்ளவங்கெல்லாம் சேருங்க சேரலாம்னு சொல்லலாம்.
கண்டிப்பா.
இப்படி தானே பேச முடியும். ஸோ அந்த வகையில் ஜென்ரலாக சொல்கிற அதை குறிப்பாக tvk பின்னாடி போய்கிட்டு இருக்காங்க, ntk பின்னாடி போய்கிட்டு இருக்காங்க. என்டிகேலாம் கிளியராக ஸ்டாண்ட் சொல்லிட்டாங்க, நாங்கள் வந்து டெஃபினட்டாக அலைன்ஸ் வைக்க மாட்டோம்னு.
கண்டிப்பா.
ஸோ அதெல்லாம் எனக்கு தெரிஞ்ச டிபேட்டே கிடையாது அதெல்லாம்.
ம்.
ஸோ அதனால அந்த ஆங்கிள் நம்ம பார்க்க முடியாது. பின்னாடி போயிட்டு இருக்காங்கன்றதை விட நாங்கள் ஓப்பனாக இருக்கோம் அப்படின்ற ஒரு பாயிண்டாக தான் நம்ம பார்க்க முடியும்.
ம். மற்ற மீடியாக்கள் பேசும்போது என்டிஏ கூட்டணி வந்து வீக்காக இருக்குது, இன் இந்தியா கூட்டணியை கம்பேர் பண்ணும்போது என்டிஏ கூட்டணி வந்து வீக்காக இருக்குது, அதனால தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து கூட்டணி குறித்து இன்னும் பேசிக்கிட்டு இருக்காரு. ஏன்னா பாஜக கூட ஒரு கூட்டணி வச்சாச்சு, மற்ற கட்சிகள் இருக்குது. அப்படி இருக்கும்போது கூட்டணி குறித்து பேச வேண்டிய தேவை என்ன சார் இருக்குது?
கூட்டணி குறித்து பேசுறதுக்கு மீடியாவுக்கு தேவை இருக்கு, நியூஸ் எதுவும் கிடையாது, இதுதான் பேசி ஆகணும்.
ம்.
மீடியாவுக்கு இப்போ இஷ்யூஸ்லாம் எடுக்க முடியாது.
ம்.
இஷ்யூஸ்லாம் எடுத்து பேசினா ஆளும் கட்சிக்கு பிரச்சனை வரும். ஸோ அதனால ஆளும் கட்சிக்கு டேமேஜ் ஏற்படுத்தக்கூடாது. அட் the same time ஏதாவது நியூஸும் போட்டாகணும். ஸோ அதனால கூட்டணி இந்த கட்சி வருமா அந்த கட்சி வருமா, இபிஎஸ் பலவீனமா இருக்காரா, ஓபிஎஸ் உள்ள எடுப்பாங்களா, டிடிவி உள்ள வருவாரா, அமித்ஷா இபிஎஸ் சீன்றாரா, இப்படி அப்படின்னு ஏடிஎம்கேவை சுத்தி ஓட்டிக்கிட்டே இருக்காங்க.
ம். ம்.
மீடியாவுக்கு இது நல்ல லாபமான ஒரு விஷயம். அதை தாண்டி இப்ப கூட்டணின்றது அதிமுகவுக்கும் தேவை, திமுகவுக்கும் தேவை.
ம்.
திமுகவோட எவ்வளவு பெரிய எவ்வளவு கட்சிகள் கூட்டணியில் இருக்காங்க திமுக அலையன்ஸ்ல.
ம்.
ஸோ அவ்வளோ கட்சிகள் அங்கேயும் இருக்காங்க. அதிமுகவுக்கு இப்ப இருக்கக்கூடிய சிக்கல் என்னன்னா, நிறைய கட்சிகளை உள்ள கொண்டு வருவதுல சில சிக்கல்கள் இருக்கு.
ம்.
ஏன்னா இப்ப அரசியல் களம் நிறைய மாற்றங்களை பார்த்துருக்கு. பாஜக உள்ள வந்ததுக்கு அப்புறம் கூட்டணி கணக்குகள்லாம் மாறிடுச்சு.
ம்.
ஸோ இப்போ முன்னாடிலாம் கம்யூனிஸ்டுகள் அப்புறம் விசிகே எம்டிஎம்கேலாம் எந்த பக்கமும் போறதுக்கு தயாரா இருந்தாங்க.
ம். ம்.
இப்ப சமீப காலங்கள் என்ன ஆயிருச்சுன்னா, அவங்க பாஜக எதிர்ப்பு அரசியலை ரொம்ப பலமா கையில் எடுத்துட்டாங்க. அப்ப இனிமேல் என்ன ஆகுது, இப்ப பாஜகவும் அதிமுக வந்து சேர்ந்துட்டாங்க.
ம்.
ஸோ அதனால இப்ப இந்த சிறிய கட்சிகளுக்கு வேற ஆப்ஷன் இல்லை. அதனால ஓரளவுக்கு இந்த கூட்டணி அப்படின்ற விஷயம் வந்து ஃப்ரீஸ் ஆயிருச்சு. இப்ப ஏதோ திமுக மேல பெரிய பற்று இருக்கிறனால அந்த சிறிய கட்சிகள்லாம் கூட இல்லை, அவங்களுக்கு வேற வழி கிடையாது.
ம்.
அவங்களுக்கு வேற கட்சி கிட்ட அதிமுக கிட்ட கூட்டணிக்கு போக முடியாது, ஏன்னா அங்க பாஜக இருக்காங்க.
ம். ம்.
அது அது போக இவங்க பலகீனமாகவும் இருக்காங்க. இந்த சிறிய கட்சிகளை பொறுத்தளவுல திமுக இல்லாம அவங்க தனியாகவும் போக முடியாது. ஸோ அதனால வேற வழி இல்லாம அங்க இருக்காங்க. திமுகவுக்கு எந்த அழுத்தமும் போட முடியல, திமுக எதிர்த்து எதுவும் பேச முடியல, கவர்மெண்ட் தப்பு பண்ணாலும் திமுக தவறான விஷயங்கள் செய்தாலும் திமுக எதிர்த்து எதுவும் கேள்வி கேட்க முடியல, சும்மா அப்படியே உட்கார்ந்துருக்காங்க.
நம்ம இந்த பேச்சை பார்க்கும்போது இணையதளங்களை என்ன சொல்றாங்கன்னா, திமுக இப்போ நாலு ஓட்டு விழுந்துச்சுன்னா இல்லை மூணு ஓட்டு கூட்டணி கட்சிகளுடைய ஓட்டு, ஒரு ஓட்டு தான் திமுகக்கான ஓட்டு. இதை வச்சுட்டு இவங்க எப்படி இருபத்தாறு தேர்தலை சந்திக்க போறாங்க? இவங்களும் கூட்டணி ஆட்சிக்கு தயாரா இருக்கிற மாதிரியான ஒரு சிக்னல்லாம் பார்க்க முடியல சார்.
எனக்கு என்னமோ நாலுல மூணு ஓட்டு கூட்டணி கட்சிகளோட ஓட்டா இருக்கும்னு எனக்கு தோணல.
ம்.
அப்படி இருந்தா கூட்டணி கட்சிகள்லாம் சேர்ந்து ஒரு அலைன்ஸ் ஃபார்ம் பண்ணிடலாமே.
முக்கியமா காங்கிரசினர் தான் இதை பத்தி பேசுறாங்க.
அப்ப அவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு அலைன்ஸ் ஃபார்ம் பண்ண வேண்டியதானே. என்ன அவ்வளவு நல்லவங்களா அவங்க?
ம்.
நாலுல மூணு ஓட்டை வச்சுக்கிட்டு திமுகவுக்கு இவ்வளோ சீட்ஸ் எது கொடுக்கணும் அவங்க இல்லையா?
ம்.
ஸோ அதனால அரசியலில் யாரும் குறைஞ்சவங்க கிடையாது. எனக்கு ஒரு விஷயத்துல லாபம் இருந்தால் தான் நான் அலைன்ஸில் போய் உட்காருவேன்.
ம்.
இப்போ ஒருத்தவங்க எனக்கு கம்மியான சீட்ஸ் கொடுக்குறாங்கன்னா வெளில வந்துடுவேன். நான் எதுக்கு போய் திமுகவை ஜெயிக்க வைக்கிறது, நான் இப்போ எதுக்கு அலைன்ஸில் இருக்கணும்?
ம்.
அதனால திமுக கூட்டணியில் கூடிய கட்சிகள்லாம் அங்கே இருக்காங்கன்னா அவங்களுக்கு வேற இடம் கிடையாது, வேற வாய்ப்பு கிடையாது. அதனால தான் அங்கே இருக்காங்க. ஸோ அதனால ஏதோ அவ்வளோ பெரிய ஸ்ட்ராங்காலாம் இருக்கிற மாதிரி எனக்கு தெரில. ஸோ அதனால இப்போ எனக்கு என்னமோ பெரிய மேபி கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கலாம் Dmk அலைன்ஸ், அது எனக்கு தெரில.
ம்.
நம்ம எலெக்ஷன் ரிசல்ட்ஸ் வரும்போது பார்ப்போம். ஆனால் இப்போ என்னன்னா களத்தில் ஆன்டி இன்கம்பன்சி இருக்கா இல்லையா அப்படின்றதான் முக்கியமான விஷயம்.
ம்.
எந்த அளவுக்கு ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு அப்படின்றது நமக்கு தெரியாது. மீடியாவை பார்க்கும்போது ஆன்டி இன்கம்பன்சியே இல்லை அப்படின்ற ஒரு தோற்றத்தை அவங்க ஏற்படுத்துறாங்க.
ம். தோற்றம் இருக்கு.
அவங்க எந்த பிரச்சனைகளை பற்றியும் பேசுறது இல்லை. அதனால அரசுக்கு எதிரான ஒரு மனநிலை மக்கள் மத்தியில இல்லை அப்படின்ற ஒரு தோற்றம் ஏற்படுது.
ம்.
ஆனால் ரிசல்ட்ஸ் வந்தால் தான் நமக்கு தெரியும். ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இதே மாதிரியான ஒரு கட்டமைப்பு தான் உருவாக்கப்பட்டிருந்தது. அப்போ ஒரு போலி தோற்றம் வந்து உருவாக்கப்பட்டிருந்தது.
ம்.
திமுக கண்டிப்பா ஜெயிச்சிரும், ஸ்வீப் பண்ணிரும் அப்படி இப்படின்னு மீடியால பேசி தள்ளினாங்க.
ம்.
கடைசியில கம்ப்ளீட்டா ஸ்வீப் பண்ணாங்க அதிமுக.
ம்.
ஸோ அதனால திமுகவுக்கு அந்த கண்ட்ரோல் இருக்கிறனால, அதுவும் நம்ம சிட்டியில இருக்கும், சிட்டி பேஸ்டாக தான் எல்லா மீடியா கம்பெனிஸும் இருக்காங்க மோஸ்ட்லி.
எஸ்.
ஸோ இங்கே உட்காந்துக்கிட்டு நம்ம இதெல்லாம் ஃபுல்லாக பேசிக்கிட்டே இருக்க முடியாது. கிராமங்கள் இருக்கு, டவுன்ஸ் இருக்கு, அங்கெல்லாம் சுச்சுவேஷன் எப்படின்னு நமக்கு தெரியாது. இன்னைக்கு உண்மை யதார்த்தமான விஷயம் என்னன்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய பெரிய நிறுவனங்களும் சரி, நம்மள மாதிரி சின்ன சின்ன நிறுவனங்களும் சரி, நமக்கு கிராமங்களோடையும் மற்ற டவுன்ஸோடையும் பெரிய கனெக்ஷன் கிடையாது.
ம்.
நம்ம பாட்டுங்க உட்காந்துக்கிட்டு வரக்கூடிய செய்திகளை வச்சு நம்ம ஏதாவது பேசிக்கிட்டு இருக்கோம். பட் நமக்கு ஆக்சுவலான கனெக்ஷன் கிடையாது.
ம்.
முன்னாடி மாதிரி ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு ரிப்போர்ட்டர், அங்கிருந்து நிறைய இன்ஃபர்மேஷன் வரும், அதெல்லாம் கிடையாது இப்போ. ஸோ அதனால நம்மளா அசியூம் பண்ணிக்க முடியாது. இவங்க கட்டமைக்கிற அந்த பிம்பம் இருக்கு இல்லையா, அதை பார்த்து நம்மளா ஒரு விஷயத்த அசியூம் பண்ணிக்க முடியாது. ஸோ இப்போ ஆன்டி இன்கம்பன்சி அதிகமாக இருந்ததுன்னா அதிமுகவுக்கு சான்ஸ் இருக்கு.
ம்.
அதிமுகவோட ஓட்ஸ்லாம் ஸ்பிளிட் ஆகுது. பட் அதை தாண்டியும் ஆன்டி இன்கம்பன்சி அதிகமாக இருந்தால் கண்டிப்பாக அதிமுகவுக்கு சான்ஸ் இருக்கு. அதே போல ஆன்டி இன்கம்பன்சி கம்மியாக இருந்தால் அது அட்வான்டேஜ் திமுக.
சார், ஒரு பக்கம் வந்து ஓரணியில் தமிழ்நாடுன்னு சொல்லி திமுக அவங்களோட கேம்பெயின் பண்றாங்க. அதுக்கப்புறம் வந்து புரட்சி தமிழரின் எழுச்சி பயணம்னு ஒரு கேம்பெயின். இரண்டு பிரதான கட்சிகளும் ஓட்டு மக்கள் சேர்த்து போகும்போது நாம் தமிழர் கட்சி வந்து மரங்களின் மாநாடு, அதுக்கப்புறம் நாங்கள் வந்து தண்ணீருக்கு மாநாடு போட போறோம், மலைகளுக்கு மாநாடு, மாடுகளின் மாநாடுன்னு போட்டுட்டு இருக்காங்க. இது எந்த வகையில வந்து அவங்களுக்கு வந்து எலெக்ஷன்ல கை கொடுக்கும்னு நினைக்கிறீங்க?
எந்த அளவுக்கு கொடுக்கும்னு தெரியல. பட் என்னோட நம்பிக்கை என்னன்னா, விவசாயிகள் இதை பாசிட்டிவாக பார்ப்பாங்க அப்படின்ற மாதிரி தான் நான் பார்க்குறேன்.
ம்.
ஏன்னா இப்போ இபிஎஸ் அவர்களும் விவசாயிகளை ஃபோக்கஸ் பண்றாரு.
ம்.
அவரோட பிரச்சாரத்தில் அந்த பயணத்துலையும் பார்க்கும்போது விவசாயிகளுக்கு அதிகப்படியான முக்கியத்துவம் கொடுக்குறாரு. இப்போ நிறையா முக்கியத்துவம் விவசாயிகள் கொடுக்குறாருன்னா அங்கே நிறைய பிரச்சனைகள் இருக்குன்னு அர்த்தம்.
ம்.
ஸோ அந்த மக்கள் அதிருப்தியில் இருக்காங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ அந்த வகையில் இப்போ டைரக்டாக விவசாயிகளோட வாக்குகளை ஃபோக்கஸ் பண்ணலனாலும், நீங்கள் மரங்களுக்கு மாநாடு நடத்தும் போது, ஆடு மாடுகளுக்கு மாநாடு நடத்தும் போது, இயற்கை சார்ந்து பேசும்போது, இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணும்போது நேச்சுரலாக யாரை இதை அட்ராக்ட் பண்ணும்?
ம்.
விவசாயிகள் தான் அதை பாசிட்டிவாக பார்ப்பாங்க.
விவசாயிகள்.
விவசாயிகள் ஒரு தேர்ட்டி பர்சன்ட் இன்னும் தமிழ்நாட்டில் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். Thirty to thirty five percent கண்டிப்பாக விவசாயிகள் இருப்பாங்க.
ம்.
ஸோ அவங்க பெரிய ஒரு ஓட் பேஸ் அவங்க. அதுபோக இன்னைக்கு நம்மலாம் சிட்டியில் இருந்தாலும் ஒரு ரெண்டு ஜென்ரேஷன் முன்னாடி பெரும்பான்மையானவர்கள் நம்ம கிராமத்தில் தான் இருந்திருப்போம்.
ம்.
கிராமங்கள்ல இருந்து தான் இங்கே வந்திருப்போம் நகரங்களுக்கு. ஸோ அந்த வகையில் இன்னைக்கு நகரங்களில் இருக்கக்கூடியவங்களுக்கும் விவசாயம் சார்ந்த பார்வை இருக்கும். அந்த அவங்க நிலத்தோட ஊரோட விவசாயத்தோட ஒரு கனெக்ஷன் இருக்கும்.
ம்.
ஸோ அவங்களையும் இது அட்ராக்ட் பண்ணும்.
இல்ல, ஒரு குரூப் ஆஃப் பீப்புளோட சுருங்கி போயிடாதா சார் இது?
என்னை பொறுத்தளவு நான் என்ன சொல்லுவேன்னா, இதையும் பேசணும், அதே மாதிரி இண்டஸ்ட்ரியலைசேஷன் பற்றி பேசணும், புது புது டெக்னாலஜி பற்றி பேசணும், சிங்கப்பூர் மாதிரி தமிழ்நாட்டை எப்படி அட்வான்ஸ் ஆகலான்ற விஷயங்கள் பேசணும்.
ம்.
இதுவும் பேச வேண்டிய தேவை இருக்குது. பட் என்டிகே ஃபோக்கஸ்டாக போகிறாங்க.
ம்.
அது கரெக்டான ஸ்ட்ராட்டஜியாக தப்பான ஸ்ட்ராட்டஜியான்னு எனக்கு தெரில. மேபி கரெக்டாகவும் இருக்கலாம். ஏன்னா எலெக்ஷன் வரும்போது நமக்கு ஒரு ஒரு அடையாளம் வேணும்.
ம்.
ஒரு சைடில் இண்டஸ்ட்ரியலைசேஷன், இன்னொரு சைடில் விவசாயம், ரெண்டையும் ப்ரொஜெக்ட் பண்ண முடியாது.
முடியாது கண்டிப்பா.
ஸோ அதனால மேபி அவங்க ஃபோக்கஸ்டாக இந்த ஆடியன்ஸ் நம்ம டார்கெட் பண்ணுவோம் அப்படின்னு அவங்க மேபி போகலாம். ஸோ நான் எப்படி பார்க்குறேன்னா, டெஃபினட்டாக அதுக்கு ஒரு ஓட் ஷேர் இருக்குது. கிராமப்புற மக்கள், டவுன்ஸில் இருக்கக்கூடியவங்க, சிட்டிஸில் இருக்கக்கூடியவங்களுமே அதை பாசிட்டிவாக பார்ப்பாங்க. எந்த அளவுக்கு ஓட்ஸாக கன்வெர்ட் ஆ ஆகுது அப்படின்றத நம்ம பார்ப்போம்.
சார், சமீப காலமாக நாம் தமிழ் கட்சியோட தலைமை இப்ப சீமான் அவர்கள் எங்கே வந்து பத்திரிகையாளர் சந்திச்சாலும் அங்கே கேட்க போகிறது கேள்வி கூட்டணி சார்ந்த கேள்வி. ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் வந்து நாம் தமிழர் கட்சி வந்து ஒரு கூட்டணிக்கு தள்ளியே ஆகணும் அப்படிங்கிற ஒரு முடிவு எடுத்து ஒரு அசைன்மெண்ட் மாதிரி செயல்பட்டுட்டு இருக்காங்க. நம்மளால ஊடகங்கள்ல பார்க்க முடியுது. நாம் தமிழர் கட்சி கூட்டணி வைக்கிறது சரியா தவறா அப்படிங்கிறது அவங்களோட முடிவு. ஆனால் வச்சா நல்லதா கெட்டதா சார்?
நாம் தமிழர் கட்சி கூட்டணியில் போய் சேர்ந்தாங்கன்னா முடிஞ்சுது அவங்க கதை.
ம். ம்.
ஸோ அதனால் இது அவங்களுக்கும் தெரியும். ஸோ அதனால் அவங்க கண்டிப்பாக கூட்டணி வைக்க மாட்டாங்க.
ம்.
ஏன்னா நாம் தமிழர் கட்சி அப்படின்ற அந்த கட்சி திராவிட எதிர்ப்பை மையமாக வைத்து தேசிய கட்சிகளை எதிர்த்து உருவாக்கப்பட்ட ஒரு கட்சி.
ம்.
காங்கிரஸ் பிஜேபிக்கு மாற்று, அதிமுக திமுகவுக்கு மாற்று, திராவிட சித்தாந்தத்துக்கு மாற்று.
ம்.
இதை பேஸாக வச்சு ஒரு கட்சியை உருவாக்கிட்டு அதுக்கப்புறம் கூட்டணி வைத்தால் கண்டிப்பாக அது பெரிய லெவலில் பேக் ஃபயர் ஆகும், அந்த கட்சியோட கிரெடிபிலிட்டி உடஞ்சிரும்.
ம்.
அதனால இதை நம்ம பேச வேண்டிய தேவையில்லை. எனக்கு தெரிஞ்சு டெஃபினட்டாக வைக்க மாட்டாங்க.
ம்.
அப்படியே வச்சாங்கன்னா அது என்டிகேவுக்கு அது பின்னடைவை ஏற்படுத்தும்.
இப்போ கூட்டணி போங்கன்னு தள்ளுற ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் இருக்காங்களா, அவங்களுடைய மைண்ட் எப்படி சார்?
அது ஒன்றும் தப்பு இல்லை. ஏன்னா இப்போ அவங்கள பொறுத்தளவில் அவங்களுக்கு ஒரு நலன் இருக்கும், இப்போ என்டிகேக்கு ஒரு நலன் இருக்கும்.
ம்.
என்டிகேவை பொறுத்தளவில் நமக்குன்னு ஒரு சித்தாந்தம் இருக்கு, நம்ம கட்சிக்குன்னு ஒரு நலன் இருக்கு, ஒரு இலக்கு இருக்கு, அதை நோக்கி போகணும்.
ம்.
அதுலேருந்து அவங்க யோசிக்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்களால கூட்டணியில போய் சேர முடியாது. ஆனால் இப்போ இன்னொரு கட்சிக்கு என்டிகே நம்ம கூட வந்து சேர்ந்தா நல்லதுன்னு தோணும்ல, அப்போ அவங்க முயற்சி பண்ணுவாங்க.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு அதிமுக பாஜக எடுத்துக்கிட்டோம்னா என்டிகே அவங்க கூட வந்து சேர்ந்தாங்கன்னா அவங்களுக்கு பெரிய அசெட் அது.
ம்.
ஆன்டி டிஎம்கே ஓட்ஸ்லாம் கன்சாலிடேட் ஆகும். டிவிகே வந்து சேர்ந்தாலும் பெரிய ஒரு அசெட் தான், ஆன்டி டிஎம்கே ஓட்ஸ்லாம் கன்சாலிடேட் ஆகும். ஆனால் பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் நல்லது நடக்கணும் அப்படின்றதுக்காக என்டிகே அங்கே போய் சேருவாங்க நம்ம எதிர்பார்க்க முடியாது. அஃப்கோர்ஸ் அவங்க தரப்புல முயற்சி எடுக்கலாம், அது அதுக்கான உரிமைகள் எல்லாம் அவங்களுக்கு இருக்கு.
ம்.
ஆனால் என்டிகே அங்கே போய் சேரணும்னு எதிர்பார்க்க முடியாது. அதனால என்டிகேவை பொறுத்தளவில் அவங்க போய் கூட்டணி அப்படின்னு ஒரு இடத்துல போய் சேர முடியாது. திராவிட கட்சிகளோட போய் சேர முடியாது. அஃப்கோர்ஸ் அவங்க கூட்டணி வச்சுக்கலாம், மற்ற தமிழ் தேசிய கட்சிகளோடையோ இல்லைன்னா திராவிட கட்சிகள் அல்லாத மற்ற கட்சிகளோடய அவங்க கூட்டணி வைக்கலாம். ஆனா ஆஹ் திராவிட கட்சிகளோட கூட்டணி வைத்தால் அது கண்டிப்பா என்டிகேவுக்கு பெரிய ஒரு பின்னடைவை ஏற்படுத்தும்.
சார், இத்தனை நாட்களாக வந்து நாம் தமிழ் கட்சி பாஜகவோட பி டீம்னு ஒரு பக்கம் சொல்லிட்டாங்க. இப்போ திமுகவோட பி டீம் அது ஸ்டாலின் அவர்கள் வந்து சந்திச்சுட்டு வந்துட்டாங்கன்னு சொல்லி அது மேலே ஒரு விமர்சனம் தருகிறாங்க. ஸ்டாலினை பார்த்ததையும் அரசியலாக்குறாங்க. இது சரியா?
என்னை பொறுத்தளவுல ஒரு கட்சி ஐ டீமா பி டீமா, அவங்க கரெக்டாக செயல்படுறாங்களா தப்பாக செயல்படுறாங்களா, இதெல்லாம் அந்த கட்சியோட செயல்பாட்டை மையமாக வச்சு தான் நம்ம கணிக்க முடியும். ஜஸ்ட் ஒரு தலைவர் போய் இன்னொரு தலைவரை சந்திக்கிறாருன்னா அது ஒரு சந்திப்பு, அவ்வளோதான். அதை மட்டுமே வச்சுக்கிட்டு உடனே அது அடுத்தது நம்ம ஏதோ துப்புரவு இந்த ஒரு இன்வெஸ்டிகேஷனில் நம்ம ஈடுபடக்கூடாது. அது தவறான ஒரு விஷயம். இவர் ஃபோன் கால் பேசிட்டாரு, இவரோட வார்த்தையில் அந்த மாதிரியான ஒரு விஷயம் இருந்தது, நேரில் போய் சந்திச்சிட்டாரு, மறைமுகமாக சந்திச்சிட்டாரு, இவர் டெல்லி போறாரு, இப்படி ஏதாவது மீடியாவில் பேசிக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கு நம்ம பெரிய முக்கியத்துவம் கொடுக்கணுன்ற அவசியம் கிடையாது. நம்ம பார்க்க வேண்டியது டெல்லிக்கு போகலாம், தலைவரை சந்திக்கலாம், இதெல்லாம் நடக்கட்டும். ஆனா கட்சியோட செயல்பாடுகள்ல மாற்றம் இருக்கா, கட்சியோட கொள்கை சித்தாந்தங்களை காம்ப்ரமைஸ் பண்றாங்களா, கூட்டணி வைக்க மாட்டோம்ன்றதுல ஸ்ட்ராங்கா இருக்காங்க. நாளைக்கு திடீர்னு கூட்டணி வைக்கிறாங்கன்னா அப்ப அதை கேள்வி கேட்கலாம். நம்ம கேள்வி கேட்க வேண்டியது அதை தான். நம்ம பார்க்க வேண்டியது இவர் அவரை சந்திச்சாரா இவரை சந்திச்சாரான்றது கிடையாது. இவங்க கரெக்டான ரூட்ல போறாங்களா அப்படின்றதான் நம்ம பார்க்கணும். நம்ம ஒரு மக்களா அந்த புரிதல் நமக்கு வேணும். நம்ம இஷ்யூஸை தான் நம்ம ஃபாலோ பண்ணணும். தலைவர்கள் இந்த மாதிரி ஃபாலோ பண்ணிட்டு இருந்தோம்னா அது கரெக்ட் கிடையாது. ரெண்டாவது, ஒருத்தருக்கு இன்னொருத்தர் சந்திக்கிறதுக்கான எல்லா உரிமையும் இருக்கு. சீமான் ஃபர்ஸ்ட் போய் ரஜினியை போய் சந்திக்கும் போது இதே பிரச்சனை தான். அப்ப சங் சங்கினாங்க.
சங்கினாங்க.
அதுல ஒன்றும் தப்பு கிடையாது. ரஜினியை போய் அவர் சந்திக்கிறாரு, அவங்க என்ன பேசுனாங்கன்னு நமக்கு தெரியாது. ஆனா ஒரு மனிதர் இன்னொரு மனிதரை சந்திக்கிறதுல எந்த தப்பும் கிடையாது. ஒரு தலைவர் இன்னொரு ஃபேமஸான ஒரு பர்சனாலிட்டி சந்திக்கிறார். அதே மாதிரிதான் இங்கேயும் ஒரு தலைவர் தமிழ்நாட்டோட சிஎம் போய் சந்திக்கிறாரு. அந்த சந்திப்புல எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா கேர்ஃபுல்லா நம்ம பார்க்க வேண்டியது அரசியல். அரசியல்ல ஏதாவது சமரசங்கள் இந்த விஷயங்கள் நடக்கிறதுக்கான அந்த அறிகுறிகள் தெரிஞ்சதுன்னா அங்க நீங்க கேட்கலாம்.
சரி சார், இப்போ தமிழக வெற்றி கழகம் மக்கள் விரும்பும் முதல்வர் விஜய் அப்படிங்கிற ஒரு கேம்பெயின் மாதிரி வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க.
இதுல டைம் வேஸ்ட் பண்றது வேஸ்ட்.
அது மட்டும் இல்லாமல் கொள்கை விளக்க பொதுக்கூட்டங்கள் போடுறாங்க. இருபத்தைந்தாம் தேதி மாநாடும் அறிவிச்சிருக்காங்க. இரண்டாண்டு காலம் ஆகுது அரசியல் கட்சி ஆரம்பிச்சு. இதை எப்படி பார்க்குறீங்க?
டிவிகேவை பொறுத்தளவுல நான் எப்படி பார்க்குறேன்னா, தமிழ்நாட்டுக்கு பெரிய ஒரு டைவர்ஷன்னு பார்க்குறேன். டைவர்ஷன்றதை விட இன்னொரு காட்டமான வார்த்தை யூஸ் பண்ணணும்னா ஒரு கேடாக தான் நான் பார்க்குறேன். அந்த கட்சியால் தமிழ்நாட்டுக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது.
ம்.
ஒரு நல்ல விஷயம் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, விஜய் அரசியலுக்கு வந்ததுக்கப்புறம் ரசிகர்களை அவர் அரசியல் மயப்படுத்தியிருக்கார். அந்த கட்சிக்கு பெரிய அரசியலே முதல்ல இல்லை. ஸோ ஆனால் இருக்கட்டும், அரசியலை பற்றி பேசாத ஒரு குரூப்பை அரசியல் பற்றி பேச வச்சிருக்காரு. அந்த ஒரு நல்ல விஷயம் மட்டும் நடந்திருக்கு. ஆனால் இதுவுமே நான் பெரிய நல்ல விஷயமா பார்க்கல.
சார், தமிழ்நாட்டு கேடுன்னு பத்தொன்பதுவா தள்ளிட முடியாதுல்ல சார்?
பொத்தாம் பொதுவாக நான் தரல, நான் ஒரு காரணத்தோட தான் அதை சொல்கிறேன்.
ம்.
நான் ஏன் இதை சொல்கிறேன்னா, தமிழ்நாட்டுக்கு நல்ல அரசியல் வேணும், ஒரு மாற்றம் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா முதல்ல உங்களுக்கு சித்தாந்தம் வேணும், கொள்கைகள் வேணும், உங்களுக்கு அரசியல் செயல்பாடு ரொம்ப அவசியம், மக்கள் மேல ஒரு அக்கறை இருக்கணும், தொடர்ச்சியா நீங்க களத்துல நீங்க அரசியல் பண்ணணும். திடீர்னு எலெக்ஷன் மாதிரி நான் வருவேன், ஒரு கட்சி ஆரம்பிப்பேன், கொள்கை கோட்பாடு எதுவும் கிடையாது, ஜஸ்ட் நான் சிஎம் ஆகணும், நான் சிஎம் ஆனால் எல்லாத்தையுமே மாத்திடுவேன் அப்படின்றது கதை கிடையாது. நீங்க நிஜமாவே ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணும்னா முதல்ல இந்த மண்ணை நீங்க கரெக்டாக புரிஞ்சுக்கணும். தமிழ்நாடு அப்படின்ற இந்த மாநிலத்தை புரிஞ்சுக்கணும். இந்த மக்களுக்கான தேவை என்ன இருக்குன்னு புரிஞ்சுக்கணும். இந்த மக்களோட வரலாறு என்ன, எந்த வரலாற்று பாதையை கடந்து இந்த இடத்துக்கு அவங்க வந்து சேர்ந்திருக்காங்க. ஸோ இந்த ஒரு வரலாற்று பாதையை கடந்து அவங்க இந்த இடத்துக்கு வந்திருக்காங்கன்னா இங்கிருந்து அடுத்தது எங்க போவாங்க? ஸோ இந்த மண்ணுக்குன்னு பிரத்யேக குணங்கள் இருக்கு. இந்த மண்ணுக்கான சித்தாந்தம் என்ன? ரஷ்யால கம்யூனிசம் செட் ஆச்சு, சைனால கம்யூனிசம் ஒர்க் அவுட் ஆச்சு, இங்கேயும் ஒவ்வொரு மாநிலங்கள்லையும் ஒவ்வொரு சித்தாந்தங்கள் ஒர்க் அவுட் ஆகுது. ஹிந்துத்வா சில பகுதிகளில் செட் ஆகுது, காங்கிரஸோட ஐடியாலஜி சில இடங்கள்ல செட் ஆகுது. ஸோ இங்கே நம்ம மண்ணோட பிரத்யேக குணத்துக்கு ஏற்ற மாதிரி எந்த ஐடியாலஜி கரெக்டாக செட் ஆகும், அது போக இந்த மக்களோட இன்றைய அரசியல் தேவை என்ன, ஸோ இந்த மக்களோட இன்றைய அரசியல் தேவையும் அந்த சித்தாந்தம் வந்து பூர்த்தி பண்ணணும்.
ம். பூர்த்தி பண்ணுது.
இந்த விஷயங்கள் எல்லாமே சேர்ந்து தான் ஒரு ஐடியாலஜி. ஸோ நீங்கள் ஒரு அரசியல் மாற்றம் கொண்டு வரணும்னா நீங்கள் இது எல்லாத்தையும் யோசிக்கணும்.
ம்.
இது ஒரு லைஃப் டைம் ஒர்க். இது நீங்கள் உட்கார்ந்து அரசியல் மாற்றம், சித்தாந்தம், இந்த விஷயங்களை நீங்கள் உள்ளுக்குள்ள போட்டுக்கணும். நீங்கள் பாட்டுக்கு ஒரு நாற்பது ஐம்பது வருஷம் குத்துப்பாட்டு, டான்ஸு, படம், ஜாலி, என்டர்டெயின்மெண்ட்டுன்னு இருந்துக்கிட்டு டக்குன்னு அப்படி எலெக்ஷனுக்கு முன்னாடி வந்து ரைட் நான் முடிவு எடுத்துட்டேன், அரசியல் மாற்றம் கொண்டு வந்து முடிவு எடுத்துட்டேன், எல்லாம் எனக்கு ஓட்டு போடுங்க, எனக்கு ஓட்டு போட்டால் எல்லாம் மாறிடும் அப்படின்னா அப்படி சொசைட்டி மாறாது. சொசைட்டி மாறணும்னா முதல்ல நீங்கள் மக்களை மாற்றணும்.
ஆனா எம்ஜிஆர் கூட ஒப்பிடுறாங்களா சார்? எம்ஜிஆர் இப்படி தான் கட்சி ஆரம்பிச்சாரு, முதலமைச்சர் ஆயிட்டாருன்ட்டு.
எம்ஜிஆர் இப்படி கட்சியை ஆரம்பிக்கல, இந்த மாதிரிலாம் கட்சியை ஆரம்பிக்கல. எம்ஜிஆரை விஜயோட ஒப்பிடவும் முடியாது. எம்ஜிஆர் வந்து ஒரு அரசியல் புரிதலோடு வந்தார். ரெண்டாவது, எம்ஜிஆர் அரசியல் மாற்றத்தை கொண்டு வரல, திமுகவுக்கு மாற்ற ஒரு கட்சியை கொண்டு வந்தார்.
ம்.
இங்க இருக்கக்கூடிய காங்கிரஸ் பார்ட்டி வீழ்த்தினது எம்ஜிஆர் கிடையாது, அது Dmk.
ம்.
ஸோ அரசியல் மாற்றம் கொண்டு வந்தது Dmk.
Dmk அண்ணா.
Dmk பவருக்கு வந்ததுக்கு அப்புறம் Dmk கவுண்டர் பண்றதுக்கு இன்னொரு பொலிட்டிக்கல் ஃபோர்ஸ் தேவைப்பட்டது. அந்த இடத்துல எம்ஜிஆர் வந்து செட் ஆனார். ஸோ இப்போ நீங்க பண்ற வேலை வந்து எம்ஜிஆர் பண்ண வேலை இல்லை, அரசியல் மாற்றத்தை முதல் கொண்டு வரணும்.
ம்.
அரசியல் மாற்றத்தை கொண்டு வந்து இங்க இருக்க திராவிட கட்சிகளை வீழ்த்தினதுக்கு அப்புறம் புது கட்சிக்கான ஒரு ஸ்பேஸ் ஓப்பன் ஆகலாம், அது செகண்டரி. முதல்ல அரசியல் மாற்றம் கொண்டு வரணும்.
ம்.
அரசியல் மாற்றம் கொண்டு வர்றதுக்கு திமுக திமுகன்ற வேண்டாம், திராவிட அமைப்புகள் ஒரு நாற்பது வருஷம் ஒர்க் பண்ணியிருக்காங்க.
ம்.
இங்க இந்தியால பிஜேபி பவருக்கு வர்றதுக்கு முன்னாடி ஆர்எஸ்எஸ் பல டெக்கேட்ஸ் ஒர்க் பண்ணிருக்காங்க கிரவுண்ட்ல, எந்த பலனும் அனுபவிக்காம.
கண்டிப்பா.
அந்த மாதிரியான உழைப்பு தேவை, அதுக்கு ஒரு சித்தாந்தம் தேவை. இது எதுவும் இல்லாம நான் வருவேன், வந்த உடனேயும் மாற்றம் வந்துடும் அப்படின்னா அது நடக்காது. ரெண்டாவது, இப்ப ஓகே இதெல்லாம் பிரச்சனைகள் இருக்கு, பட் சும்மா அது கடந்து போக வேண்டியதானே, எதுக்கு அவங்க ரொம்ப மோசம்னு சொல்றீங்க, அவங்களால என்ன பாதிப்பு ஏற்படும் அப்படின்னு நீங்க கேட்கலாம்.
ம்.
பாதிப்பு என்ன ஏற்படுதுன்னா, நிஜமான மாற்றம் நோக்கி மக்கள் நகரும் போது இந்த மாதிரியான போலி மாற்றத்தை முன்வைக்கிறாங்க இல்லையா, அவங்க மக்களை டைவர்ட் பண்றாங்க.
இல்ல ஒருவேளை அவங்களும் உணர்வுபூர்வமா இருக்கலாம். அதை சரியா செயல்படுத்த தெரியாம இருக்கலாம்ல சார்?
இருக்கலாம், அதான் சொல்ல வரேன். நீங்க இந்த மாதிரி போலி மாற்றம் முன் வச்சீங்கன்னா குழப்பமா இருக்க மக்களை நீங்க ஏமாத்திடுவீங்க, அவங்கள வேற திசையில கொண்டு போயிருவீங்க. கமல் வந்தாரு, அவரும் இதே தான் திராவிடத்தை எதிர்த்தெல்லாம் பேசினாரு, நான் ஒரு மாற்று அரசியலுக்கான ஆசாமி அப்படின்ற மாதிரி தன்னை முன்னிறுத்தினாரு.
ம்.
கடைசியில என்னாச்சு? எந்த திராவிடத்தை எதிர்த்தாரோ, எந்த திமுக எதிர்த்தாரோ அந்த திமுக தானே போய் சேர்ந்தாரு. அப்ப அவர் நம்பி போனவங்க எல்லாமே ஏமாளிகளாக்கப்பட்டிருக்காங்கல்ல.
ம்.
அப்போ உங்க டைம் எல்லாம் வேஸ்ட். ஒரு நாலு பர்சன்ட் மக்கள் அவங்க டைமை ஓட்டெல்லாம் வேஸ்ட் பண்ணிருக்காங்க. ஏன் இதை பண்றீங்க? இப்ப அவரு சின்ன ஸ்கேல்ல பண்ணாரு, த்ரீ ஃபோர் பர்சன்ட் ஓட்ஸை பிரிச்சாரு. விஜய் வந்தா பெரிய ஸ்கேல்ல பண்ணுவாரு, அவர் ஒரு அஞ்சு பத்து பர்சன்ட் ஓட்டை கூட பிரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்றாங்க.
ம்.
அப்ப இது நமக்கு பாதிப்பு தானே. ஒண்ணுமே இல்லாத, கொள்கை இல்லாத, கோட்பாடு இல்லாத, அரசியல் இல்லாத, செயல்பாடு இல்லாத ஒரு கட்சியை நம்பி நீங்க போய் ஓட்டு போடுறீங்கன்னா இந்த எலெக்ஷன்ல திமுகவுக்கு லாபம், அது மக்களுக்கு பெரிய ஒரு நஷ்டம்.
ம்.
மக்கள் வந்து அவங்களோட ஓட்ஸை வேஸ்ட் பண்ண போறாங்க. நீங்க ஒரு பத்து பர்சன்ட் மக்கள் இவரை நம்பி ஓட்டை வேஸ்ட் பண்றாங்கன்னா நியாயமா ஓட்டு போட்டிருப்பான்ல, அவன் ஓட்டு வேஸ்ட் தான்.
ம்.
ஏன்னா மாற்றம் வராது இல்ல.
கண்டிப்பா.
நீ கரெக்டா போட்டா இவன் தப்பா போட்டா நியாயம் வராது இல்ல.
ம்.
நம்ம சொசைட்டியை ஒண்ணு சேர்ந்து மாற்றத்துக்காக வாக்களிச்சாதான் மாற்றம் வரும். ஆனா இவங்க நடுவில் நடுவில் பூந்து அதை குழப்பி விட்டுக்கிட்டே இருக்காங்க. பரவாயில்ல, போற அளவுக்கு போவோம். போன எலெக்ஷன்ல கமல் குழப்பினாரு, இந்த எலெக்ஷன்ல விஜய் குழப்பினாரு, அடுத்த எலெக்ஷன்ல யாரை கொண்டு வருவாங்கன்னு பார்ப்போம்.
ஆம்.
டாம் குரூசியா கொண்டு வர முடியும், வேற ஆள் கிடையாது இல்ல. ஸோ அதனால ஏதோ ஒரு பாயிண்ட்ல மாட்டுவாங்க, அப்ப பாத்துக்கலாம்.
கண்டிப்பா. ஓகே சார், உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி பல்வேறு கேள்விக்கு விரிவாக விடையளிச்சமைக்கு நன்றி சார்.
நன்றி.
saattai எடுத்து நாட்டை திருத்து.